ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் வருடத்தினுடைய 11வது மாதம்னு சொல்லக்கூடிய நவம்பர் மாதம் இப்போ நடந்துட்டே இருக்கு. இந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதிக்குள்ள கட்டாயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே கிரகநிலைகளுக்கு ஏற்ப நடந்தே தீரும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த பதிவில் சிம்மராசி நேயர்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தினுடைய இறுதியவே நம்ம வந்து நெருங்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நவம்பரில் கிரக அமைப்புகளானது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களோட தான் வந்து இருக்குது. இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து நடக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் முதல்ல எப்படி இருக்குன்னா, குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து உச்ச பலத்தில் இருக்கக்கூடியவர் 11ஆம் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா வக்ரகதியை வந்து அடைஞ்சிருப்பார். அதாவது நவம்பர் 11லேயே வக்ரத்துக்கு வந்து போயிட்டார். ஸோ பொதுவாக ஒரு சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் எல்லாம் பெற்று விடுவாங்க. ஆனால் ஒரு சில ராசி வந்து உச்சமடைந்தாலும் வக்ரமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. நவம்பர் 28 தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ இது வந்து நவம்பர் மாதத்தினுடைய இறுதியில் நடக்கக்கூடிய மிக மிக முக்கியமான மாற்றங்கள். சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இந்த மாதம் இருக்க போகிறாங்க. அதனால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். சூரியன் என்னதான் உங்களுக்கு நீச்சமாக இருந்தாலுமே கூட பயப்பட தேவையில்லை. ஏன்னா நீச்சபங்க ராஜ யோகத்தை தான் அவர் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த டைமில் சுக்கிரனும் புதனும் வேற இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாயினுடைய வீடாக இருக்கிற விருச்சகத்துக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்களை கொடுக்க இருக்குது. அதுவும் நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் வேற பயிற்சி ஆகிறாரு. இது மாதிரி பல கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாமே வந்து நவம்பரில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நவம்பர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். மிகப்பெரிய யோகம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் இணையறதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு யோகம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த யோகம் தரக்கூடிய கிரக அமைப்புகளின் மூலமாக சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மேலும் எந்தெந்த விஷயங்களை எச்சரிக்கையாக செயல்படணும் அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி ராசி மண்டலத்தில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு தைரியமானது கிடைச்சிடும். சிங்கத்தை போல் எப்போதுமே வந்து தனியாளாக வந்து ஆட்சி செய்யக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். ஸோ இந்த நவம்பர் 25க்குள்ளே நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களானது நடக்க இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை சிம்ம லக்கணத்தில் இருந்தாலும் சரி, பொது பலன்களாக இப்போ நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே இருக்க போகுது. இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை பார்க்கறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கான பலன்களை நீங்கள் எக்ஸாக்டாக வந்து தெரிஞ்சிக்க முடியும். காரணம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இந்த பொது பலன்கள் வந்து சரியாக இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 50-60% வந்து சரியாக இருக்கலாம். மித்தது எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பொறுத்தது தான். ஸோ நீங்கள் ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பலன்களை முழுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய பகவான் சூரியன், அவர் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல இப்போ இருக்கிறாரு. மூணாவது இடத்துல சூரியன் இருந்து நீச்சபங்க ராஜயோக பலன்களை வந்து கொடுக்கறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த இடத்துல இருந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் வேற தரப்போறாருங்க. ஸோ இதனால எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். வெற்றிகள் மேலே வெற்றிகள் வந்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க, குவிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நீங்கள் கவலைப்படுற அளவுக்கோ பயப்படுற அளவுக்கோ இங்கே ஒன்றுமே கிடையாது. ஒரு சிலர் வந்து அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது அப்படின்றதுனால பயம் இருக்கலாம். ஆனால் அந்த பயம் கூட இந்த நவம்பரில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெளிய ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாத்தையுமே எதிர்த்து போராடணும் அப்படின்ற அளவுக்கு உங்களை நீங்களே வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியம் கட்டாயமாக வந்து கிடைச்சிருக்கும். ஸோ பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்வடைய ஆரம்பிக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. வெளியில் 4 பேருடைய மதிப்பு மரியாதையெல்லாம் பெற்று ரொம்ப ஒரு சிறப்பான இடத்துல இருப்பீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் மட்டுமே அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, கேது பகவான் ராசியில் இருக்கிறாரு. ஸோ ஏராளமான சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய தடைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து பயப்படவே பயப்படாதீங்க. இந்த நவம்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா தடைகளையும் உடைத்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு நேரம். ஸோ எல்லா விஷயங்களுமே வந்து மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறமா குருவுடைய பார்வையும் வேற கிடைக்க போகுது. ஸோ குருவுடைய பார்வை கிடைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு அதிர்ஷ்டம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குரு பார்வை கோடி நன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ சிம்மராசி அன்பர்களுக்கு குருவினுடைய பார்வை இப்போ வந்து கிடைக்க போகுது. குரு பார்வையின் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுபகாரியத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி மலமலன்னு உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். நீங்கள் என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே கட்டாயமாக வந்து நடக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசி நேயர்களுக்கு கடவுளுடைய பரிபூர்ணமான அருளும் இந்த டைமில் கிடைக்க போகுது. ஸோ குரு பகவானுடைய ஆசி, கடவுளுடைய ஆசி அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் கூட காணாமல் போயிடும். உங்களுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய தவறாக கூட அது இருக்கலாம். ஆனால் அது கூட உங்களை எந்த அளவுக்கும் பாதிக்காது. ஸோ அது வந்த இடம் தெரியாமல் வந்த மாதிரியே வந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நேரம் தான். நிறைய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருந்துட்டு இருந்ததோ அது எல்லாமே இப்போ வந்து மாறி உங்களுக்கு சிறப்பாக வந்து நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும். வெற்றிகள் இந்த விஷயத்தில் வேணும் அப்படின்றதுல உறுதியோடு நீங்கள் வந்து முயற்சிகளை பண்ணிகிட்ருக்கீங்க, போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். மனசுலையும் அதே போல் தான் என்ன கவலைகள் இருந்தாலும் எல்லாமே வந்து நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய காரியங்களும் ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்தமாக வந்து நடந்துடும் அப்படின்லாம் சொல்லலை, ஒவ்வொரு விஷயங்களாக கண்டிப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் உங்களுடைய மனசுக்கு ஒரு தெளிவானது கிடைக்கும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நிம்மதி கிடைக்கும், தைரியம், தன்னம்பிக்கை இப்படி எல்லாமே வந்து கிடைக்கும். சிம்மராசினியர்கள் எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்தெந்த இடத்துல என்னென்ன விஷயங்களுக்காக தலை குனிந்தீங்களோ, தப்பே செய்யாமல் பழிப்பாவங்களை சுமந்திருக்கக்கூடிய அன்பர்களாகவே இருந்தாலுமே கூட இனி அந்த கவலையெல்லாம் இல்லை. ஏன்னா தலை குனிந்த இடங்களில் இப்போ நீங்கள் தலை நிமிர்ந்து வந்து நடக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் நடக்கும், நல்லது நடக்கும். நீங்களும் ஓரளவுக்கு ஒரு பொசிஷனுக்கு வந்துடுவீங்க, 4 பேருடைய மதிப்பை வந்து பெறுவீங்க. ஸோ இந்த அளவுக்கு அவங்களுடைய மாற்றங்கள், அவங்களுடைய கடினமான உழைப்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய பலன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து உங்களை பற்றி பேசி பெருமைப்படுவாங்க. ஸோ கண்டிப்பாக இனி நல்லது நடக்கும். இவ்வளோ காலமாக உங்களுக்கு நல்லது நடக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து வெற்றிகள் மேலே வெற்றிகள் பார்ப்பீங்க. சமூகத்தில் உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்னால் அதை 4 பேர் சரி அப்படின்னு ஒத்துக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சு இருக்கும். உங்களுடைய பேச்சில் கனிவு இருக்கும், உங்கள் பேச்சில் ஒரு நியாயம் இருக்கும், நேர்மை இருக்கும். ஸோ இதெல்லாம் பேசும் பொழுதே வந்து அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பேச்சாற்றல் பார்த்திங்கன்னா அதிகரிக்க போகுது. அதே போல் வீடு, நிலம் இது போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது இல்லை அப்படின்னா வீடு புதுசாக கட்டுவீங்க. இந்த மாதிரியான அமைப்புகளும் வந்து இருக்குது. அதற்கான ஒரு ஆர்டரோ இல்லை ஏதாவது ஒரு மூலமாகவோ உங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து நடக்கும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களோட தாயாருடைய ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் அவங்க அந்த ஏதாவது ஒரு விஷயத்தில் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், இல்லைன்னா வந்து தனியாக இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க உங்கள் கண் முன்னாடியே வந்து இருக்கிற மாதிரியோ அல்லது அவங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு தேர்ச்சியோ, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து பார்ப்பீங்க. எல்லா விதமான ஆரோக்கிய தொல்லைகளும் வந்து விலகும். உங்களுக்கே ஏதாவது ஆரோக்கிய தொல்லைகள் இருக்குது அப்படின்னா கூட அதுவுமே இப்போ வந்து உங்களை விட்டு வெளியே போக போகுது. ஸோ ஆரோக்கியம் மேன்மையடையும். வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் இப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் என்ன முடிவுகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஸோ என்ன முடிவுகள் வேணாலும் எடுக்கலாம். அற்புதமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதாவது கோர்ட்டு கேஸு அப்படின்னு நடந்துட்டு இருக்குது, நிறைய சிக்கல்களோடு இருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ வழக்குகள் எல்லாமே சாதகமாக உங்களுக்கு முடியுங்க. உத்தியோகம், தொழில் அப்படின்னு எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல வளர்ச்சியை மட்டுமே இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து சிம்மராசிக்காரங்க அப்படின்னா அதிகமாக கோபப்படுவாங்க அப்படின்றது தெரியும். அந்த கோபம் வந்து ஏன் வருது, எதுக்காக அப்படின்றதே வந்து தெரியாது. அது வந்து இயற்கை. சிம்மராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்களுக்குன்னு ஒரு கோபம் வந்து இருக்கும். இது ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதே ஒரு சில இடங்களில் அவங்களுக்கு அது பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும். அவங்க செய்கிறது தப்பு அப்படின்றத யாரும் சொல்லிட்டாங்கன்னா அதில் வந்து அவங்க உடனே வந்து கோவப்பட்டுருவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க செய்திருக்கக்கூடியது நியாயமாக தான் இருக்கும். ஏன்னா சிம்மராசிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறது, தேவையில்லாமல் தப்பு பண்ணுறது, நேர்மை இல்லாமல் நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்க செய்யவே மாட்டாங்க. அவங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். ஸோ அப்படிப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா அந்த அவங்களுடைய மைனஸ் அப்படின்னாலுமே அந்த கோபம் தான், அவங்களுடைய ப்ளஸ்னாலுமே அந்த கோபம் தான். அப்பப்போ இந்த காலகட்டங்களில் வீண் விரயங்களானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு வகையில் தேவையில்லாமல் செலவு பண்ணுவீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய காசு கரையறதுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் நிதி மேலாண்மையில் மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் செலவு பண்ண வேணாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் யாரையும் நம்பி நீங்கள் பணம் தராதிங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் மீண்டு வரத்துக்கு அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் சிந்தித்து செயல்படணும். யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க. வரவேண்டிய தொகை வந்து வரத்துக்கான நேரமும் இதுதான். ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி தான் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் விஷயத்துலலாம் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். தடைகளை அனைத்துமே விலகி இந்த காலகட்டங்களில் நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசாவை வந்து கேட்டுட்டு வாங்க. ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அனுமன் சாலிசாவை வந்து நீங்கள் படிக்க தெரியிறவங்க வாங்கி படிங்க. படிக்க தெரியாதவங்களாம் போட்டு விட்டு நீங்கள் உங்களுடைய காதில் வந்து கேளுங்க. உங்களுடைய வீட்டில் அந்த அனுமன் சாலிசா வந்து ஒலிக்கிற மாதிரி செய்யுங்க, அதுவே போதும். அடிக்கடி வந்து நரசிம்மர் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். கட்டாயமாக வந்து நல்ல மாற்றங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.